அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். குபேரா படத்தின் கதையை பார்ப்போம். வங்கப் பெருங்கடலில் ஒரு பெரிய எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்படுகிறது. இதை தெரிந்து கொள்ளும் கார்ப்பரேட் முதலாளியான நீரஜ் அரசியல்வாதிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அந்த எண்ணெய் உற்பத்தி செய்யும் காண்டிராட்டை கைப்பற்றுகிறார். பதிலுக்கு அமைச்சர் முதல் பிற அரசியல்வாதிகளுக்கு ஒரு லட்சம் கோடி டீல் பேசப்படுகிறது. இந்த பணத்தை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் கைமாற்ற முன்னாள் சிபிஐ அதிகாரியான தீபக் நாகர்ஜுனா பயன்படுத்தப்படுகிறார். நேர்மையான சிபிஐ அதிகாரியாக இருந்த தீப் மீது பொய் வழக்கு போட்டு அவரை சிறைக்கு அனுப்புவதால் விரக்தியாகி இந்த ஊழலில் அவரும் கலந்து கொள்கிறார். பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளாமல் பணத்தை கைமாற்ற ஐந்து பிச்சைக்காரர்களை தேர்வு செய்து அவர்களை பினாமியாக மாற்றி அவர்கள் மூலம் பணத்தை கைமாற்ற திட்டமிடுகிறார். வேலை முடிந்ததும் ஒவ்வொருவராக கொலை செய்கிறார்கள். இந்த ஐந்து பிச்சைக்காரர்களில் ஒருவர்தான் அப்பாவியான கதை நாயகன் தேவா தனுஷ். தேவா வங்கி கணக்கில் இருக்கும் பத்து ஆயிரம் கோடி கைமாறியதா? இந்த கும்பலிடம் இருந்து தேவா எப்படி தப்பித்தார்? குபேரா படம் சொல்ல வருவது என்ன என்பது மீதி கதை. ஒரு சாமானியனாக தனுஷ் நன்றாக பொருந்தியிருக்கிறார். அந்த சாமானியனாக இருப்பது தான் அவரது பலம். ஆனால் அத்தனை பெரிய கார்பரேட் வில்லனை ஒரு பிச்சைக்காரன் எதிர்த்து நிற்கும் போது பார்வையாளர்களுக்கு ஒரு உணர்வெழுச்சி ஏற்பட வேண்டுமே. அது எதுவும் நடப்பதில்லை. நல்லவராக இருந்து கெட்டவராக மாறி மறுபடியும் நல்லவராக மாறும் நாகர்ஜூனாவின் மனமாற்றமும் பெரிதாக பாதிப்பு ஏற்படுத்துவதில்லை. பாதியில் இருந்து வரும் ராஷ்மிகா மந்தனாவின் கதாபாத்திரம் ஹீரோவுக்கு உதவி செய்யும் ஒரு இலவச இணைப்பாக மட்டுமே இருந்துவிட்டு போகிறார். தேவிஸ்ரீ பிரசாதின் பின்னணி இசை சிறப்பாக அமைந்திருக்கிறது. படத்தின் கதையுடன் நம்மால் எளிதில் ஒன்றிவிட முடியும் என்பதாலும் தேவையில்லாத மசாலா குப்பைகள் இல்லாமல் நேர்மையான ஒரு படமாக இருப்பதாலும் குபேரா ஒரு நல்ல முயற்சி என்றே சொல்லலாம். கோடிக்கணக்கில் பணம் வைத்திருக்கும் கார்பரேட் வில்லனுக்கும் இடையில் நடக்கும் போராட்டம் தான் குபேரா படத்தின் ஒன்லைன். முடிந்த அளவிற்கு கதையின் மைய உணர்வை சிதைக்காமல் அதே நேரத்தில் விறுவிறுப்பான ஒரு கதையை சொல்ல முயன்றிருக்கிறார் இயக்குனர் சேகர் கம்முலா.